நடிகர் தளபதி விஜய் நடிப்புல பெரிய எதிர்பார்ப்புகளுடன் உருவாக இருக்கிற படம் தான் தளபதி அறுபத்தொன்பது. இந்த படத்தினுடைய முக்கிய கதை குறித்து சுவாரஸ்யமான தகவல்கள் இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. தளபதி விஜய் ஹாலிவுட்டின் மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவங்க, தென்னிந்திய மொழிகளில அதிக சம்பளம் வாங்குற முதல் நடிகராக இருக்கிறவங்க. இருந்தும் ஹாலிவுட்ல உச்சத்துல இருக்கிற நேரத்திலேயே சினிமாவில இருந்து விலக இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இருந்தும் தான் ஒப்புக்கொண்ட திரைப்படங்களை முடிச்சிட்டு அரசியலில் முழுமையா ஈடுபடுவேன் என சொல்லியிருக்காங்க. அதுல வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் திரைப்படத்தை முடிச்சிருக்காங்க. இதையடுத்து விஜய் தன்னுடைய சினிமா கேரியர்ல கடைசி படமாக தளபதி அறுபத்தொன்பது உருவாக இருக்குது. இந்த படத்துடைய தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் தெரிவே மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஹாலிவுட்டின் முன்னணி இயக்குநர்களான கார்த்திக் முதல் வெற்றிமாறன் வர பல இயக்குநர்களின் பெயர்கள் அடிபட்டிருந்துச்சு. இதில் தெலுங்கு இயக்குனர் ஸ்ரீ விக்ரம் பேர் கூட கிசுகிசுக்கப்பட்டிருந்துச்சு. கடைசியில இந்த படத்தை ஸ்கெட்ச் வினோத் இயக்க இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இருந்தும் இதுவரை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகல. இந்த படத்தை முதலில் டிவிவி என்டர்டெயின்மெண்ட் தயாரிக்க இருந்ததா தகவல்கள் கசிந்து இருந்துச்சு. ஆனா அவர்கள் விஜய் தரப்பு கேட்ட இருநூற்றி ஐம்பது கோடி சம்பளத்தால படத்துல இருந்து விலகிட்டாங்களாம். இதனால மற்ற நிறுவனங்கள் பேச்சுவார்த்தையில இருப்பதா கூறப்படுது. டாக்ஷிக் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் தயாரிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதாவும் கூறப்படுது. இந்த நிலையில தளபதி அறுபத்தொன்பது படத்தின் கதை இணையதளத்துல லீக் ஆயிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்காக போராடும் தலைவனின் கதையாகத்தான் இருக்குமாம். இதுக்கான இறுதிக்கட்ட ஸ்கிரிப்ட் பணிகளும் முடிஞ்சிடுச்சாம். விஜய் கடைசி படத்தின அரசியல் படமா நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த தகவல் வெளியாகி இருக்குது.